எல்லாருக்கும் என்னோடய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுங்கிறது season of new beginning and harvest. It's a ஃபர்டிலிட்டியை celebrate பண்ணுற ஃபங்க்ஷன். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு தமிழில் ஒரு சேயிங் உண்டு. உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி என்னோடய தைப்பொங்கல் புத்து வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இந்த வருஷம் வழி பிறக்கும் நான் நம்புகிறேன். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி market open. I am very surprised. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன். பட் இன்றைக்கி பாம்பேயில் லீவ் இல்லை, அதனால் market open and market is trading 150 points plus 20,000 22,000 தாண்டிடுச்சு. Market வந்து இந்த ஐடி ரிசல்ட்ஸை பாசிட்டிவாக பார்க்குறது. ஆக்சுவலி அதில் பாசிட்டிவாக ஒன்றுமே கிடையாது, நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் தான். பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மார்ஜின்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு, அட்ரியேஷன் குறைஞ்சிருக்கு, அதனால் வந்து future will be very good அப்படின்னு நினைக்கிறாங்க. நேற்று பிஸ்னஸ் லைனில் வந்து ஃப்ரண்ட் லைன் ஹெட்லைன்ஸே வந்து ஐடி ஏறினாலும் வாப்லி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. வாப்லினா ஆட்டம் அப்படின்னு காணும். That is week ஃபவுண்டேஷன்ஸில் மார்க்கெட் ஏறி இருக்குன்னு. மார்க்கெட்டு ஏறினதுக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி ஆட்ரேஷன் குறைஞ்சிருக்கு, மார்ஜின்ஸ் ஏறி இருக்குது, அதனால் ஓவரால் ப்ராஃபிட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பட் இதுக்கு காரணம் வந்து பேசிக்லி ரெண்டு காரணம். டிமாண்ட் சப்டியூடு, அதனால் இன்னொரு கம்பெனி இன்னொரு company poaching at lower levels நடக்கலை, ஹையர் லெவலில் போச்சிங் நடந்திருக்கு. விப்ரோ காக்னிசன்ட் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, இன்ஃபோசிஸும் காக்னிசன்ட் மேலே கேஸ் போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது ஹை லெவல் போச்சிங். லோ லெவலில் போச்சிங் நடக்கலை, வேலையில் இருந்தால் இருக்கலான்னு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்றைக்கி கீர்த்திவாசன் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாராவது வந்து இந்த ஹையர் சேலரி அண்ட் இன்சென்டிவ்ஸ் கிடைக்கிறதுக்காக போகிறாங்கன்னா என்னால் நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பேசிக்லி என்ன சொல்கிறாரு, நான் சேலரிலாம் மேட்ச் பண்ண போகிறல, யாராவது வேலையை விட்டு போகிறாங்கன்னா போட்டோம் அப்படிங்கிறாங்க. பேசிக்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்கானிக்காக வந்து ஒர்க் ஃபோர்ஸ் குறைஞ்சிதுன்னா எங்களுக்கு நல்லது, நாங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் ஃப்ரீஸ் இருக்குன்னு. நிறைய குளோபல் டெலிவரி சென்டர்லேயும் ஃப்ரீஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஸ்டான்சார்ட்டில் நிறைய கான்ட்ராக்ட் லேபரெல்லாம் அமைச்சிட்டாங்க. ஸோ ஓவராலாக லேபர் காஸ்ட்டை குறைச்சிங்கன்னா, ஃபெசிலிட்டி காஸ்ட்டை குறைச்சிங்கன்னா, டேர்ன் ஓவர் அதே இருந்தாலும் மார்ஜின்ஸ் ஏறும். பட் ஓவராலாக வந்து நீங்கள் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் தான் லாங் டேர்மில் கம்பெனி பெட்டராக இருக்கும்.
இந்த கம்பெனி வந்து எஃபிஷியன்சிஸ் ஸ்குவீஸ் பண்ணி இந்த வாட்டி பெட்டர் ப்ராஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. Market has rewarded them for it. But நான் கம்ப்ளீட்லி சர்ப்ரைஸ்ட். ரிசல்ட் பார்த்தோன்னா மார்க்கெட் விழுந்தான் நான் நினச்சேன். மார்க்கெட் இன் கான்ட்ரரி, அது வந்து it is looking for a reason to value this up. Market இதை தூக்கிடுச்சு. நம்ம வந்து HCL Technologies, TCS, Wipro and Tech Mahindra, HCL Technologies எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணியிருக்கோம். நம்ம கன்சிடர் பண்ண லெவல்லேருந்து இது பயங்கரமாக ஏறி இருக்குது. அதனால் ஸோ இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம நல்ல ரிசல்ட்டாக பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி அக்வயர் பண்ணி வச்சுருந்தோம். கீழே இறங்கியிருந்தால் கன்சிடர் பண்ணுறதுக்கு ரெடியாக குதிக்க இருங்கன்னு. ஆனால் கீழே விழலை, ஐடி மேலே போயிடுச்சு. ஐடி இண்டெக்ஸும் 5% மேலே போயிருக்கு. நம்மளுக்கு இது பாசிட்டிவாக முடிஞ்சுது. அதனால் நம்ம கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போதைக்கு. ஐடியில் கரெக்ஷன் வந்ததுன்னா நம்ம டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ருப்பியோட ட்ரெண்டு வீக்காக தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு இந்த டாலர் ஏர்னிங்ஸுக்கு இது ஹைலி சப்போர்ட்டிவ். இன்னும் ஒரே ஒரு நியூஸ் ஐடியில் விப்ரோவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா அது வந்து நிஃப்டி 50லேருந்து வெளில போகிற டேஞ்சர் இருக்குதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. So Wipro may be replaced by another company in the Nifty 50 அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கனாமிக் டைம்ஸில் ஹெட்லைன்ஸ் என்ன வந்திருக்குன்னா, எஃப்எம்சிஜி மக்கள் வாங்கியிருந்தாலும் ரெவன்யூ கொஞ்சம் ஏறி இருந்தாலும் வால்யூம் ஸ்பெண்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ வால்யூம் ஸ்பெண்டு கம்மியாகி ஓவராலாக ப்ராடக்ட் சைஸில் வந்து 3 to 5% குறைஞ்சிருக்குங்கிறாங்க. எஸ்பெஷலி ஸ்மார்ட் ஃபோன், டெலிவிஷன், இது மாதிரி கன்சியூமர் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து ஃப்ளாட் டு நெகட்டிவ் சேல்ஸ் இருந்ததுங்கிறாங்க. அதே மாதிரி டிஸ்கிரிஷனரி ஐட்டம்ஸ்லேயும் சேல்ஸு கம்மியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் முன்ன மாதிரியே சொன்ன மாதிரி பெரிய கம்பெனிஸில் வேல்யூ ஏறி இருக்குது, ரெவன்யூ ஏறி இருக்குது. Because அவங்க ப்ரைஸை ஏற்றிருக்காங்க. வால்யூம் பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஸோ 4 to 5% volume குறைஞ்சிருக்குன்னு கிளியராக சொல்கிறாங்க. அடுத்த நியூஸு, டாடா கன்சியூமர்ஸ் வந்து இப்போ ரெண்டு கம்பெனியை வாங்குறாங்க. அது டோட்டலாக 7,000 கோடி ஆகும். அவங்க புக்ஸில் வந்து 3,500 க்ரோஸ் தான் கேஷ் இருக்குது. இன்றைக்கி என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, 3,550 க்ரோஸுக்கு டாடா கன்சியூமர் ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. டாடா அண்ட் சன்ஸ் அவங்களோட போர்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ யாரெல்லாம் டாடா கன்சியூமர்ஸ் வச்சுருக்கீங்களோ, வைர ஊசி முன்னாடியே வாங்கி வச்சுருக்கீங்களோ, ரைட்ஸ் இஷ்யூ அனௌன்ஸ் ஆகும். ரைட்ஸ் இஷ்யூவோட டேட்டா உங்களுக்கு நான் தரேன். அந்த ரைட்ஸ் இஷ்யூ எப்போ அனௌன்ஸ் ஆகுதோ, என்ன வேல்யூ, என்ன குவான்டிட்டியில் வருதோ நம்ம வந்து உள்ளே வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு யார் ஆல்ரெடி டாடா கன்சியூமர் வச்சுருக்கீங்களோ அது அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். பட் இந்த ரேட்டில் கன்சிடர் பண்ணுறது இன் my opinion வைர ஊசி, பார்த்துக்கோங்க. But for already people who have Tata Consumer, Tata கன்சியூமரில் rights issue வரப்போகுது. என்ன ரேஷியோ எப்படிங்கிறத கொஞ்சம் நாள் கழித்து தான் நம்மளுக்கு தெரியும். அதுப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இது உங்களுக்கு நல்ல ரீசன் டு கன்சிடர். இன்னொரு விஷயம் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, ஆட்டோமொபைல் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த வருஷத்தில் கம்மியாக இருக்குது பை 21%. ஓவராலாக இந்தியாவிலேருந்து கார், மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டரோட எக்ஸ்போர்ட்ஸ் 21% இறங்கியிருக்கு. கார் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 5% ஏறி இருக்குது. மற்றதெல்லாம் இன்னும் ஃபாஸ்ட்டாக இறங்கியிருக்கு. ஸோ ஓவராலாக வந்து globally there has been a slow down. 5% கூட ஒரு பெரிய வேல்யூ கிடையாது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் கன்சிடர் பண்ணிங்கன்னா வேல்யூ கிடையாது. பட் வால்யூம் வைஸ் கூட 5% ஏறி இருக்குது. So this is because of Hyundai and Maruti இந்த 5% ஏறி இருக்குது. But Bajaj and other vehicles வந்து, Bajaj and TVS are other major exporters, அவங்களது கம்மியாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹோண்டா ஸ்கூட்டர் கம்பெனி வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. 1.4 மில்லியன் வெஹிக்கிள் பண்ணுற ஸ்கூட்டர், டியோ இது மாதிரி ஸ்கூட்டர் பண்ணுறது இப்போ 1.95 மில்லியன் ஆக்கியிருக்காங்க. So Honda is gaining market share in two wheelers, especially in internal combustion engine. இது வந்து இன்னொரு நியூஸு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ சேல்ஸ் வந்து is in a slow lane. காரோட சேல்ஸ் கூட 5% தான் ஏறி இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாலு company Hyundai, Mahindra, Tatas and Toyota have done very well this year. நீங்கள் ஆனால் டொயோட்டாவோ மாருதியோ இங்கே வாங்குறதுக்கு பதிலாக டொயோட்டாவை ஜப்பானில் கன்சிடர் பண்ணிங்கன்னா you will make more money. இங்கே ஜப்பானில் கன்சிடர் பண்ணுறது எப்படிங்கிறத என் டீம் சொல்லுவாங்க. But this is what it is. So இது ஆட்டோ பிளேயில், ஆட்டோ மார்க்கெட்டில் இது நடந்திருக்கு. கோல்டு 24 கேரட் இன்றைக்கி 63,200-இல் ஓப்பன் ஆகிருக்கு எம்சிஎக்ஸில். நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கணுன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகும், 3% ஜிஎஸ்டி ஆகும். 22 கேரட் கோல்டு 58,000-இல் இருக்குது. 3% ப்ளஸ் வேஸ்டேஜ் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக 60 தாண்டிடும். ஸோ கோல்டு வந்து flat but very strong. That is அந்த லெவல் வந்து ஒரு ஆணித்தனமாக தான் இருக்குது. ஷார்ட் டேர்மில் கோல்டு $2,200 வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க.
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னா, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் குறையலை, இன்ஃபேக்ட் ஏறி இருக்குது. அதனால் இன்ஃப்ளேஷன் ஃபாஸ்ட்டாக விழுந்துட்டு இருந்த ரேட்டு குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்ச் மாதத்தில் ரேட்டு குறையாது. சில மார்க்கெட் டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா 5 times to 6 times Fed cut பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மார்ச் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபெட்டு டோட்டலாக 6 டைம்ஸ் தான் இந்த வருஷமே மீட் பண்ணும். அப்போ மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, 6 times in row Fed cut பண்ணணும்னு. That looks highly improbable. So மார்க்கெட்டில் ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு ஜனவரி மாதத்தில் எஃப்ஐஐஸ் வந்து 4000 க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணதுனால மார்க்கெட் ஏறி இருக்குது. இந்த ஆப்ஷன் ரைட் பண்ணுற ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கெலாம் last week was a bad week. ஏன்னா ஐடியில் வந்து ரிசல்ட்ஸ் புவராக இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ they had return ஷார்ட்டுக்கு opposite ஷார்ட்ஸை விற்றுருந்தாங்க. பட் இது என்ன ஆயிடுச்சுன்னா, மார்க்கெட் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் போனதில் நிறைய ரீட்டைல் ஆப்ஷன் ரைட்டர்ஸ்க்கு அடி அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி மார்க்கெட் என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. மிஸ்டர் மார்க்கெட்டுங்கிறது ஹைலி இர்ரேஷ்னல் பிளேயர். இது மாதிரி ஆப்ஷன்ஸ் எழுதி மாற்றிக்காதீங்க, ப்ரெஷரில் ஹெவியாக போயிடும். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம ஒரு யூஸ்வல் ஸ்டாக்ஸை தான் கன்சிடர் பண்ணிகிட்ருக்கோம். Manappuram you can definitely take a look. Federal Bank, South Indian Bank you can take a look, take a consideration. ஐடிசியை consider பண்ணலாம். அண்ட் ஃபார்மா ஸ்டாக்ஸில் Doctor Reddy, Natco and Zydus Life Sciences consider பண்ணலாம். Ola market is very heated. There is nothing negative in the market. For the first time total AUM of mutual ஃபண்ட்ஸில் more than 60% comes from retail investors. So corporate investors and institutional investors அவங்களோட AUM mutual fund எக்ஸ்போஷரை குறைச்சிருக்காங்க. It is the retail interest which is driving this market. எவ்வளோ தூரம் ட்ரைவ் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. At this point of time இன்றைக்கி இந்தியா தான் only Asian market which is up. மற்ற எல்லா ஏஷியன் மார்க்கெட்ஸும் மியூட்டடாக இருந்தது. Japan is holding on its gains. 33 வருஷத்துக்கு இல்லாத ஹைட்ஸில் ஜாப்பனீஸ் ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.